ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ என்றிடத் தீவினை மாளும், சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதிதானே. ஓம் நம சிவாய. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. சிவராத்திரி அப்படின்னா என்னங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அம்பாளுக்கு நவராத்திரி 9 ராத்திரிகள் வருது. சிவபெருமானுக்கு வருடந்தோறும் மாசி மாதத்தில் அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய தினத்தில் வரக்கூடியது இந்த சிவராத்திரி. சிவபெருமானை வேண்டி முனிவர்களும் தேவர்களும் அண்டங்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அன்றைய தினம் வழிபட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு முக்தியை கொடுக்கக்கூடிய தினம். சிவலோகத்தில் சிவனுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய முக்கியமான ஒரு விரதம் சிவராத்திரி விரதம். சிவராத்திரி விரதம் மேற்கொண்டால் விடிய விடிய கண்விழித்து 4 கால பூஜைகள்லாம் நடைபெறும். அந்த பூஜையை தரிசனம் செய்தால் பஞ்ச மகாபாதகங்கள்னு சொல்லுவாங்க. பஞ்ச மகாபாதகம் அப்படின்னு பேர். அதாவது செய்யக்கூடாத பாவங்கள், காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் அப்படின்னு பேர். அடுத்தவர் மேல ஆசைப்படுறது, காமம்னா தெரியும் உங்களுக்கெல்லாம், விருப்பப்படுறது, தேவையில்லாத விருப்பங்கள். அப்படி அதன் ரீதியாக தவறுகள் செய்திருந்தாலும், குரோதம் வஞ்சனை வைத்து கொலை குற்றங்கள் செய்யக்கூடியது, லோபம் பேராசை கொண்டு அடுத்தவர் பொருளை திருடுறது, மதம் மதத்தினால சண்டை போட்டுக்கிறது, நம்ம என்னுடைய மதம் தான் பெருசு, அதனால் அழிவு ஏற்படுத்தக்கூடியது, ஆச்சரியம் பொறாமை, அப்படிதான் பஞ்ச மகாபாதகங்கள். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படுறது, இந்த மாதிரிலாம் கொலை குற்றங்கள் செய்கிறது, பண்ணக்கூடாத பாவங்கள், வஞ்சனைகள் செய்கிறது, தீவினைகள் செய்கிறது, இதெல்லாம் வந்து விடுபடக்கூடிய ஒரே ஒரு விரதம் இது. ஒன்றுக்கு மட்டும்தான் இந்த பலன் உண்டு. வேற எந்த ஒரு வழிபாடுகள் எந்த ஒரு விரதம் வந்தாலும் இந்த தோஷங்கிறது போகாது. இந்த பஞ்சமகாபாதகங்கிறது இந்த கலியுகத்தில் எல்லாருமே செய்யக்கூடிய விதத்தில் தான் ஏதோ ஒரு நேரத்துக்கு அமைஞ்சிருது. ஏமாத்துறோம், பொய் பேசணும், திருடக்கூடிய அமைப்பு, தெரியாமல் செய்கிறதும் கூட பாபத்தில் தான் சேரும். ஏன் சொல்கிறேன்னா, பாபம் புண்ணியம் இரண்டு சொல்லியிருக்காங்க. நம்ம பாவம்னு சொல்கிறோம், அதை அப்படி கிடையாது. பாபம் அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடியே ஒருத்தர் விழுந்துட்டா நம்ம என்ன சொல்கிறோம்? ஐயோ பாவம், பார்த்து போயிருக்கலாம், இப்போ நல்லா இருந்தாரே பாவம், அந்த பாவம் பாவம்னு அப்படியே சொல்லி சொல்லி அது பரிதாப சொல்லாக மாறிடுச்சு. ஆனால் அது பரிதாப சொல் அப்படிங்கிறது கிடையாது. அவன் பண்ண பாபம் அவன் அனுபவிக்கிறான், நீ ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு உனக்கு எச்சரிக்கைக்காகத்தான் எது ஒரு கெட்ட செயல் நம்ம முன்னாடி நடந்தாலும் பாவம் பாவம்னு சொல்கிறோம் நம்ம எல்லாத்தையுமே. அப்போது அவன் பாவம் பண்ணிட்டான், அவனுக்கு அடிபட்டுருச்சு, நீ எச்சரிக்கையாரு, புண்ணியத்தை பண்ணு. பாவம் ஈஸியாக பண்ணிடுறோம், கீழே உட்காடுறோம், நமக்கே தெரியாது, ஒரு எறும்பு இருக்குது, அடிபட்டு அதை இறந்து போயிடுதுன்னா அது பிரம்மஹத்தி தோஷம். 12 ஆண்டுகள் 6 வேளை தினமும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ, ஒரு தெரியாத ஒரு எறும்பை கொன்றால் அது போச்சு. அப்போது வாழ்நாளில் ஒரு 60-70 வயசு இருக்குன்னா 6-7 எறும்பை தெரியாமல், தெரிஞ்சு அடிச்சு கொள்றதில்ல, தெரியாமல் கொன்னாலே முடிஞ்சுது நம்ம பண்ண புண்ணியங்கிறது. நம்மளாம் கோயிலுக்கு போனால் புண்ணியம்னு நினச்சிக்கிறோம், புண்ணியம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் 5 எறும்பை கொண்டீங்கன்னா அது முடிஞ்சுது. வாழ்நாள் முழுவதும், ஆயுள் முழுவதும் நாம் செய்த புண்ணியம் அப்படிங்கிறது போயிடுது. அப்போ பாபங்கள் தெரிந்து எவ்வளவு பாவம் பண்ணுறோம். அதுதான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, புண்ணியத்தை செய்யலைனாலும் பரவாயில்ல, பாவத்தை பண்ணாமல் இரு. புண்ணியம் பண்ண முடியாது, புண்ணியம் வந்து ரொம்ப பெருசு, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. யூஎஸ்ஏல இருக்குது, கனடாவில் இருக்குது, லண்டனில் இருக்குது, என் பையன் இங்கே இருக்கா, வரும்போது 1 கிலோ வாங்கிட்டு சொல்கிறேன் அப்படின்லாம் பண்ண முடியாது. பாவம் ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் பண்ணிடலாம், புண்ணியம் வெகு காலமாகும். அப்பேற்பட்ட அந்த புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னால், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பாவம் நிறையா பண்ணுறோம், அதை எப்படி கழிக்க முடியும்? யாருக்கு போகும்? ஒரு சொத்து இருக்குது, நம்ம எதுவுமே எழுதி வைக்கல, நாம் போயிடுறோம், நமக்கு அப்புறம் அது யாருக்கு போய் சேரும்? அவனுடைய வாரிசுகளுக்கு போகுது. அதே மாதிரி பாவம் மட்டும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு போகும்னு எதிர்பார்க்க முடியுமா? முடியாது. அதனால தான் பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க, புண்ணியம் பண்ணலைனாலும் பாவத்தை பண்ணாதீங்கப்பா. அப்போது நாம் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய பாவங்கள் செய்கிறோம் இந்த பூலோகத்தில். சில நேரங்களில் அவசியம் கட்டாயப்படுத்தப்படுகிறது, தெரிஞ்சே செய்கிறோம். அது எப்படி விலகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவராத்திரி விரதம் மேற்கொண்டு அனுஷ்டித்து வருவதனால் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடிய சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் சிவன் ராத்திரியே 4 கால பூஜைகளை தரிசனம் செய்தால் விலகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்பேற்பட்ட அந்த சிவராத்திரி வருகின்ற 26/2/2025 புதன்கிழமை என்று சம்பவிக்கிறது. இரவு காலம், சிவன் ராத்திரின்னு தான் பேரே இருக்கு, சிவபெருமானுடைய ராத்திரி. இது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு காடு, ஒரு வேடன் அந்த காட்டுக்குள்ளே வேட்டையாடுறதுக்காக போகிறான். இருட்டிருச்சு, புலி துரத்துது. சாயந்தரம் 6 மணி அப்படி வச்சுக்கோங்களேன். இருட்டுமல்லாமல் பகலுமல்லாமல் இருக்கக்கூடிய நேரம். ஒரு புலி அவனை துரத்துது. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிறான். அந்த புலியும் இவனை விட்டு நகரலை. தூங்கி கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற பயம் வந்துடுது. தூங்கிட்டோம்னா புலி அடிச்சிடும் நம்மளை, கீழே சாஞ்சிருவோம், என்னடா பண்ணுறது, பெரும் யோசனை. சரி, சும்மா இருக்க வேண்டாம், இந்த மரத்தில் இருக்கிற இலையை பொறிச்சு பொறிச்சு கீழே போட்டுட்டே இருப்போம், தூக்கம் வராதுன்ட்டு ஒவ்வொரு இலையாக பொறிச்சு கீழே போடுறான். அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் வேடன், சுத்த முட்டாள். ஒவ்வொரு இலையாக பறித்து கீழே போடும் பொழுது விடிய விடிய விடிஞ்சிருது, அந்த புலி போயிடுது. காலையில் பார்த்தால் சிவபெருமான் அவனுக்கு நேரடியாக காட்சி கொடுக்குறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு தெரியாமல் அந்த பில்வ இலைக்கு அவ்வளோ விசேஷம். அந்த இலை பேர் பில்வம், பில்வ மரம் அவன் ஏறினது. பஞ்ச வில்வம், மகா வில்வம் அப்படிலாம் உண்டு. திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். திரிதலம் மூன்று தளங்களை, மூன்று இலைகளை கொண்டது சிவபெருமானுடைய நேத்திரம். திரிகுணாகாரம் மூன்று குணங்கள் ஒவ்வொருத்தருக்கு உண்டு. சத்வம் ரஜஸ் தமோ குணம் அப்படின்னு மூணு குணங்கள் ஒருத்தருக்கு உண்டு. சத்வகுணம், தமோ குணம், ரஜோகுணம். திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம். திரிநேத்திரம் சிவபெருமானுடைய மூன்று கண்களாந்த வில்வம். திரியாயுதம் திரிசூலம் அப்படின்னு வச்சுக்கலாம். திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாபசம்ஹாரம், மூன்று ஜென்மாக்கள்ல என்ன மூணு ஜென்மா? இகபர, இதற்கு முன்னாடி இருந்த ஜென்மால பண்ணது, இப்ப பண்ணிட்டு இருக்கிறது, இதுக்கப்புறம் வரக்கூடிய ஜென்மால பண்ணக்கூடியதையும் நீக்கக்கூடியது. திரிஜன்ம பாபசம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். ஒரு பில்வத்தை சிவனுக்கு அர்ப்பணம் பண்ணால் இந்த பேர்பட்ட பலனை கொடுக்கிறார் சிவபெருமான். இது தெரியாமல் அந்த வேடன் விடிய விடிய அநேக வில்வங்களை, கீழே சிவலிங்கம் இருந்திருக்கு, அதுவும் அவனுக்கு தெரியல. கீழே சிவலிங்கம் இருந்திருக்கு, அது அவனுக்கு தெரியாமலே அந்த பத்திரத்தை பிரித்து பிரித்து போடுறான். போட்டுட்டு கீழே இறங்கி பார்க்கும் பொழுது தான் அவன் வேடனாச்சு சிவபெருமானுக்கு. அவன் என்ன மேலே இருந்து கவனிக்கிறான். கவனிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு அந்தணர் வர்றாரு, சிவாச்சாரியார். காலையில் வந்து அதுக்கு ஒரு சொம் தண்ணி ஊற்றுறாரு, பொட்டு வைக்கிறாரு, நைவேத்தியம் பிரசாதம் ஏதாவது வச்சு நைவேத்தியம் பண்ணி பூஜையை பண்ணிட்டு போகிறாரு. இதெல்லாம் அவன் பார்க்குறான். பார்த்துட்டு இருந்துட்டு ஒரு நாள் அந்தணர் வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சிவபெருமான் அவனை சோதிக்கிறதுக்காக அவருடைய எல்லாம் பண்ணுறான், அபிஷேகம் பண்ணுறான். தண்ணி இல்லை, எதில் கொண்டு வர்றதுன்னு தெரியல. வாயில் தண்ணி ஊற்றின்னு வரான். வாயிலிருந்து கொப்பளிக்கிறான் சிவபெருமான் மேலே, துப்புறான். அது அபிஷேகம். தன்னுடைய பூவை பறித்து தான் தலையிலேயே அந்த சடை, அவனுக்கு அழுக்கு தலை இருக்கும், அந்த தலையிலேயே சொருகின்னு வந்து அதில் எடுத்து சிவனுக்கு வைக்கிறான்.
பிரசாதத்துக்கு மாமிசத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணுறான். அங்கே கிடச்சது அதானே கிடைக்கும், அவனுக்கு என்ன தெரியும்? அவன் பண்ண அந்த சிவாச்சாரியார் பண்ணதை பார்த்து அன்பால் இவன் இதெல்லாம் பண்ணுறான். மாமிசம் படைக்கிறார். இதெல்லாம் பண்ணோடனே சிவபெருமான் அவரை சோதிக்கிறார். என்ன பண்ணுறார்? சிவபெருமானுடைய வலது நேத்திரம், தட்சிண நேத்திரே அப்படின்னு சொல்லக்கூடிய வலது கண்ணிலிருந்து ரத்தம் வருது, வழியுது. உடனே அதுதான் அங்கே விஷயம். இதையும் யோசிக்காமல் தன்னுடைய அம்பெடுத்து தன்னுடைய வலது கண்ணை நோண்டி சிவபெருமானுடைய வலது கண்ணில் வச்சு அமுத்துறான். இந்த ரத்தம் நின்று உடம்பெல்லாம் சிலுக்குது சொல்லும் பொழுது அந்த ரத்தம் அப்படி நின்று சிவபெருமான் பிரத்யட்சமாக தோன்றி அவனுக்கு வந்து அனுகிரகம் பண்றார். கண் கொடுத்ததுனால உனக்கு கண்ணப்பன் அப்படின்னு பேர், எழுத்து கண்ணப்பா அப்படிங்கிறார். அப்ப ஞானம் பிறக்குது அந்த வேடருக்கு, அஜ்ஞானங்கள் விலகுது, சிவஞானம் பிறந்து விடிய விடிய நீ வந்து எனக்கு பில்வ அர்ச்சனை பண்ண, அதை ஏற்றுன, நீ பண்ண பாவங்கள் எல்லாம் போச்சு, எத்தனையோ மிருகங்களை கொண்டிருக்க, அந்த பாவங்கள் அதில் போச்சு, உன்னுடைய அன்பால் எனக்கு பூஜை பண்ணியிருக்க, அந்த பூஜையினால் நான் ஏற்றுண்டு உனக்கு வந்து சிவலோக பிராப்தி கொடுக்குறேன், எப்பொழுதுமே என்னுடைய கோயிலில் உனக்கும் ஒரு இடம் உண்டு. அவர் தான் கண்ணப்ப நாயனார், கேள்விப்பட்டிருப்பீங்க. வேடனா இருந்து சிவபெருமானுக்கு மாமிசம் படைத்து எச்சி துப்பி அபிஷேகம் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் முறையற்ற ஒரு வழிபாடு இருந்தாலும் அன்பு தான் அங்கே பெருசு. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அன்பு தான் பெருசு. இதே கடவுளை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு செய்கிறோம்னு எந்த சுவாமியும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எப்படி செய்கிறோம், ஆத்மார்த்தமாக ஒரு பூ வச்சாலும் அவங்களுக்கு முன்னாடி தான் சுவாமி வந்து நிற்கார். தங்க மலர்களால் தங்கத்திலே பூ செஞ்சு அர்ச்சனை பண்ணிட்டு ஆடம்பரமாக நீங்கள் பண்ணீங்கன்னா அங்கே வரமாட்டார். ஆத்மார்த்தமாக அவன் பண்ண பூஜையில் ஏற்றுண்டு அவனுக்கு இப்பேற்பட்ட ஒரு அனுகிரகத்தை பண்ணின தினம் அன்றைய சிவராத்திரி. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 காலம் ஜாமம்னு பிரிப்பாங்க. 4 ஜாமங்கள், 4 காலங்களாக பிரித்து விடிய விடிய சிவபெருமானுக்கு சிவாலயங்களில் அபிஷேகங்கள், பூஜைகள் இதெல்லாம் நடக்கும். இப்படி வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளுக்கு கண் விழித்து சொர்க்கவாசல உள்ள வந்து சொர்க்கத்துக்கு போகிறோமோ, இந்த மாதிரி சிவபெருமானுடைய வழிபாட்டில் கலந்துட்டு கைலாயம் போகிறது, முக்தி கிடைக்கிறது, பண்ண பாபங்கள் விலகிறது, பஞ்சமகா பாதங்களும் விலகிறது. தெரிந்தும் தெரியாமல் நான் சொன்ன மாதிரி என்ன பாபம் தெரியாமல் பண்ணாலும் ஒரு ஏமாந்து செஞ்சுட்டேன், மனசை உறுத்துது, இப்படிலாம் நிறைய பேர் மனசு இவனுமே வந்து யாராக இருந்தாலும் தனக்கு தன்னுடைய மனசுக்கு வெளியில் தெரியாமல் ஒரு தவறு அப்படிங்கிறத செஞ்சிருப்பான். அப்பேற்பட்ட அந்த பாபங்கள் எல்லாம் இந்த சிவன் ராத்திரி வழிபாட்டில் விலகும். முதல் காலம் அப்படிங்கிறது, முதல் கால வழிபாட்டால் எடுத்துட்டீங்கன்னா கல்வி அறிவு உண்டாகும்னு சொல்கிறாங்க. நல்ல ஞானம் பிறக்கும். கல்வியில் மந்தமாக இருக்கிற குழந்தைகள்லாம் முதல் காலத்தில் சிவபெருமானுக்கு மதுனா ஜுகோதி மதுனா ததாதி அப்படின்னு சொல்கிறாங்க. மதுனா தேன். சிவராத்திரி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு முதல் கால வழிபாடு செய்வது உத்தமம். சூரியன் அஸ்தமனமாய் சந்திரன் தோன்றனவுடன் செய்ய வேண்டியது முதற்கால பூஜை. இந்த முதற்கால பூஜையிலே கல்வியிலே மந்தமாக இருக்கக்கூடியவர்கள், கல்வித்துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், உயர்கல்வியில் பணியாற்றக்கூடியவர்கள் மற்றும் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், இதுல எல்லாம் இருக்குது எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டாஃப்ஸ் இருக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். அவங்கெல்லாம் இந்த முதல் காலத்தில் கலந்துட்டு சிவபெருமானுக்கு தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து அந்த தேனை பிரசாதமாக சாப்பிடும் பொழுது அந்த முதல் கால பூஜை அப்படிங்கிறது ஒரு 3 மணி நேரம் நடக்கும். வில்வம் 4 காலத்துலேயும் கொடுக்கணும். அப்போது ஞானம், அறிவு, கல்வி, கல்வித்துறை மேம்படும் அப்படிங்கிறது சாஸ்திரம். மதுனா ஜுகோதி வித்யா ததாதி, வித்யானா கல்வி, மதுனை எவன் கொடுக்குறானோ கல்வியை நான் கொடுக்குறேங்கிற சிவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 மணி இரண்டாவது கால பூஜைகள். இரண்டாவது கால பூஜைகள் அப்படிங்கிறது சிவபெருமான் விவாக பிராப்தி, திருமணத்தடையை நீக்கிறார்னு சொல்றாங்க. திருமணமாகாத ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், திருமணமாகி குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிந்து வாழக்கூடியவர்கள், வெளியில சொல்ல முடியாத ஒரு பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள. ஏன்னா நம்ம ஜாதகம் பார்க்கறதுனால நிறைய விஷயங்கள் அங்கே ஜாதகத்தை வரும். சில விஷயங்கள் வெளிப்படையாக சொல்லலாம், சில விஷயங்கள் இப்படி இலை மறைவு காய் மறைவாக சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே இரண்டாவது காலத்தில் சிவபெருமான் நிவர்த்தி பண்றார். இரண்டாவது காலத்தில் சிவபெருமானுக்கு என்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேகம். கந்தம் ததாதி, சந்தனத்தை கொடு, நல்ல வாழ்க்கையை கொடுக்குறேன், திருமண வாழ்க்கையை சந்தோஷத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறார். 9 மணி முதல் 12 மணி வரை இந்த இரண்டாவது கால பூஜைகள் நடக்கும். சந்தனம் வாங்கி கொடுக்கணும், சந்தனம் ப்ளஸ் வில்வம். அடுத்ததாக மூன்றாவது கால பூஜை. மூன்றாவது காலம் அப்படின்னு எடுத்திருந்தால் புத்திர பேர், வம்ச விருத்திகரம் தேவம் சிவலோகம் அவாப்னியாத் திரிகாலே பூஜனம் கிருத்வா ஸ்லோகம். மூன்றாவது காலத்துல பூஜை யார் செய்கிறானோ வம்ச விருத்தியை கொடுக்குறேன், சிவலோகத்துல இடம் கொடுக்குறேங்கிறார். தயிர் அபிஷேகம், ததி ததிம் ததாமி, ததினா தயிர், வம்ச விருத்தி அல்லது குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை, இதெல்லாம் இந்த மூன்றாவது காலம் அனுகிரகம் பண்ணும். பூர்வீக சொத்துக்கள் வாரிசு இல்லாதவர்கள் அல்லது வாரிசு இருந்தும் அவர்களுக்கு ஏதாவது உடல்நலக் கோளாறு, சரியா படிப்பில்லை, நம்ம அப்பா அம்மா சொன்ன பேச்சு கேட்கல, இப்படியெல்லாம் அந்த வாரிசுகள் மூலம் வாரிசுகள் பிரச்சனை, புத்திரபாக்கியம், சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், இதில் பிரச்சனைகள் இருந்தால் மூன்றாவது காலத்தில் தயிர் வாங்கி அபிஷேகம் பண்ணி வில்வ இலை சாற்றி வழிபாடு செய்யணும்னு சாஸ்திரம். 12 மணிக்கு மேலே நடக்கும். நான்காவது காலம் விடியற் காத்தால 3 to 6 கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் அபிஷேகங்கள் பண்ணி அர்ச்சனைகள் பண்ணுவது இல்வாழ்க்கைக்கு, இந்த பூலோக வாழ்க்கைக்கு நன்மையை, இகபர சௌபாகியம் சொல்கிறாங்க. இகபர சௌபாகியம் அப்படின்னால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்னென்ன தேவை, கல்வி, நோயின்மை, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, திறமை, அறிவு, வலிவு, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, நன்னூல் நுகர்ச்சி. இது 16 பேர்கள். பெரியவங்களாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வு. அதை புரிஞ்சுக்காம நிறைய பேர் 16 குழந்தைகளை பற்றி சொல்கிறாங்க, ஒன்றுக்கே ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, எங்கே போய் தருவாருன்னு நினச்சிக்கிறாங்க. தவறு அது. 16 செல்வங்கள் அது. கல்வி, நோயின்மை, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, திறமை, அறிவு, வலிவு, துணிவு, சந்தானம், வாழ்நாள் வெற்றி, ஆகு நன்னூல் நுகர்ச்சிங்கிற இந்த 16 பேர்களும் இதில் வந்துடும். கடன் நிவர்த்தியாகும், தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டாகும், வருவாய் அதிகரிக்கும், சகல சௌபாகியங்களையும் இன்று நான்காவது காலத்தில் கலந்துக்கும் பொழுது 3 to 6 நான்காவது காலத்தினுடைய நேரம். அந்த நேரத்தில் கலந்துக்கும் பொழுது இளநீர் அபிஷேகம், அரிசி மாவு, பிஷ்டம்னு பேர் மாவுக்கு, அரிசி மாவும் இளநீரும் கிரமுக நாளிகேரம்னு சொல்லுவாங்க. கிரமுக நாளிகேர பிஷ்டா துரிய காலே கிருத்வா. நாலாவது காலத்தில் இதை கொடுக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி சகல சௌபாகியங்களையும் பெறலாம். இதுதான் சிவன் ராத்திரியினுடைய மகிமை. சிவராத்திரி அன்னைக்கு ஒருவன் வழிபாடு செய்தால் சிவபெருமானை விடிய விடிய முழித்து வில்வ இலை சாற்றி இந்த திரவியங்களை கொடுத்து அணு தினமும் தினமும் 6 வேளை சிவாலயத்திற்கு சென்று சிவனை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஒவ்வொரு சிவராத்திரியிலும் நீங்கள் தரிசனம் பண்ணால் தினமும் 6 வேளை சிவபூஜை செய்த பலன், சிவலோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, முக்தி கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், ஞானம், அறிவு எல்லாமே கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது நான் இந்த 26/2/25 அப்படிங்கிற தினத்தில் சம்பவிக்கிறது. ஆகவே நமது நேயர்கள் தவறாமல் இந்த சிவராத்திரி வழிபாட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று இரவு முழுவதும் கண்விழித்து எம்பெருமானுடைய திருநாமமாகிய பஞ்ச அக்ஷரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நம சிவாய, நமஹ சிவாய, நம சிவாய, இச்சு வரக்கூடாது, நமச்சிவாயன்னு சொல்லக்கூடாது, நம சிவாய நமஹ இஹு வந்து உள்ள போயிடணும், நமஹ சிவாய நம சிவாய. அந்த பஞ்ச அக்ஷரத்தை விடிய வரைக்கும் எவ்வளவு சொல்ல முடியுமோ, எத்தனை ஜபம் பண்ண முடியுமோ பண்ணி சிவபெருமானுடைய பெரும் கருணைக்கு நீங்கள் எல்லாம் ஆளாக வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். மேலும் விவரங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய அலைபேசி எண் 9865098370. தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.